அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். யோகம் எப்போது பலன் தரும்? பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல யோகங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. யோகம் அப்படின்னா என்னன்னா கிரகங்களுடைய இணைவு. இந்த இணைவால ஒரு சில சிறப்பு பலன்கள் ஏற்படுகிறது. அப்ப அது எப்ப ஏற்படும்? அதனுடைய தசாபுத்தியில ஏற்படும். அது ஒரு சில பேர்த்துக்கு யோகம் இருக்கும், ஆனா தசாபுத்தி வந்து வராது. அவங்களுக்கு அந்த கை கெட்டினது வாய் கெட்டாம அதனுடைய பலனை அனுபவிக்காமே இருந்துருவாங்க. ஒரு சில பேருக்கு ஒரு யோகம் பெரிய அளவு முன்னேற்றத்தை கொடுக்கும், அவங்களுடைய வாழ்க்கையை அடியோட மாற்றும். ஆனா ஒரு சில பேருக்கு அந்த யோகம் பெருசா நற்பலன்களை தரு தராதாம் தராம அப்படியே டம்மியா இருந்துட்டு போயிட்டுடும். அதெல்லாம் இந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் ஏன் எப்படி ஏற்படுது? ஒரு யோகம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே செயல்படணும். ஏன் ஒருத்தருக்கு பெரிய அளவுல நற்பலன் தருது, ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பெருசா நற்பலன்கள் தரல? இப்ப இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கு என்ன காரணம்? அப்ப யோகம் கிரகங்களுடைய இணைவுங்கிறது நம்மளுடைய ஜாதகத்துல எப்படி செயல்படுது? அதாவது பார்த்தீங்கன்னா தசாபுத்தி தான் அதை செயல்படுத்துது. ஆனா அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அதனுடைய விளக்கத்தை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் இருக்கு, பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்கு. லக்னத்துக்கு இந்த எந்த இடத்துல இருந்து கிரகம் தசை நடத்துது அதை அனுசரிச்சு அனுசரிக்கணும். கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் ஒரு சில கிரகங்கள் ஒரு சில கிரகங்களோடு இணையும் பொழுது அது சிறப்பான யோகமா சொல்லப்படுகிறது. ஆனா ஒரு சில கிரக சேர்க்கை நன்மை தருவது கிடையாது. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஜோதிடத்துல நவ கிரகத்துல சுபகிரகம் நூறு சதவீதம் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானதான் குரு பகவானால தான் சிறப்பான யோகங்கள் ஏற்படுகிறது. அடுத்தது வளர்பிறை சந்திரன். அது அட வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன். பௌர்ணமி சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த குருவை விட மிக அதிகமான சுப பலனை தருபவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா முக்கால் பங்கு சுபர் சுக்கிரன். இந்த மாதிரியான கிரகங்களுடைய இணைவு தான் பெரிய அளவு நற்பலன்களை தருகிறது, யோகமா செயல்படுகிறது. மேக்சிமம் குருவை வச்சு தான் அந்த யோகங்கள்லாம். குரு கஜகேசரி யோகம். கெஜகோ கஜகேசரி யோகம்னா என்னன்னா குருவு சந்திரன், குருவுக்கு கேந்திரத்துல சந்திரன் இருக்கிறது. குரு சந்திர யோகம், குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு மங்கள யோகம், குரு செவ்வாய், குரு செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது, அல்லது குருவுடைய பார்வை செவ்வாய் மேல இருக்கிறது, செவ்வாய் மேலோட பார்வை குருவுல இருக்கிறது. குருவுக்கு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை, செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு எட்டு பார்வை இருக்கு இல்லையா? அப்ப அந்த மாதிரி அவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது. இந்த சேர்ந்து இருக்கிறத விட பார்த்துக்கிறது பார்வையால தொடர்பு பெறுங்கிறது இதனுடைய பலனால கொஞ்சம் குறைவுபடும், அந்த யோகத்துடைய பலன் வந்து குறைவுபடும். அப்ப பாத்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம், சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறது. இன்னும் நிறைய அறிவு கொடுக்கக்கூடிய அமைப்பு, புத ஆதித்ய யோகம், நுட்பமான அறிவை கொடுக்கக்கூடிய யோகம். இந்த மாதிரியான யோகங்கள்லாம் இருக்கு இல்லையா? இந்த யோகம்லாம் ஒருத்தருக்கு அதிகமான நற்பலனையும் ஒருத்தருக்கு கம்மியான நற்பல பலன்களையும் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த யோகம், அந்த கிரகம், யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் லக்ன ரீதியாக சுபராக இருக்க வேண்டும். முதல் பாயிண்ட். எப்படி லக்ன லக்ன ரீதியாக சுபராக இருக்கணும் அப்படின்னா, இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு டீம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சனி, ராகு, கேது, சுக்கிரன் இவங்கெல்லாம் ஒரு டீம். புதன் சுபர் டீம்ல இருந்தா சுபரா இருப்பார், அசுபர் டீம்ல வந்தா அசுபரா மாறிடுவார். அவர் வந்து ரெண்டு பக்கமும் சேர்ந்துக்குவார் புதன். ஆக இவருடைய, அதாவது இந்த குரு சந்திரன், குரு சந்திரன் சூரியன் செவ்வாய் இந்த டீ இந்த லக் இவர் இவர்களுடைய லக்கணங்களுக்கு இந்த சனி, ராகு கேது, ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது, சுக்கிரன் இவங்களுடைய ராசி லக்னங்கள் இந்த இந்த லக்னத்துக்கு இந்த கிரகத்தோடைய திசை பெருசா நன்மை செய்யுது. இவர்கள் தான் பாவி. அதாவது சனியோட வீட்டுக்கோ சுக்கிரனுடைய வீட்டுக்கோ இந்த குரு சூரியன் செவ்வாய் இவங்களுடைய தசாபுத்திகள் பெருசா நற்பலன் கொடுக்காது. அப்ப இவங்க பாவியா வருவாங்க. அடுத்ததாக ஆதிபத்திய விசேஷம் இருக்கணும். யோகங்கள் இருந்தா கூட ஆதிபத்திய விசேஷம் இருக்கணும். ஆதிபத்திய விசேஷம் என்ன? லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம பாதக ஸ்தானத்தை பாதகாதிபதியா வராம ஆதிபத்திய விசேஷங்களும் இருக்கணும். இப்படி இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் அந்த பலன், அந்த யோகம் அவருடைய ஜாதகத்துல முழுமையான நற்பலனை ராஜயோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ உதாரணமா பாருங்க, தனுசு லக்னத்தை எடுத்துக்குவோம். தனுசு லக்னத்துக்கு சந்திரன் எத்தனாம் இடத்து அதிபதி அப்படின்னா எட்டாம் இடத்து அதிபதி. எட்டாம் இடங்கிறது அஷ்டமசானம். இப்ப அவருக்கு வந்து சந்திர மங்கள யோகம் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்ப செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி. ஆனாலும் பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம்ன்றது சந்திரன் எட்டாம் இடம் முழுக்க சந்திரனுக்கு ஒரு வீடு தான். அதனால பாத்தீங்கன்னா அவர் அஷ்டமாதிபதியா வந்துடுறார். இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னா சந்திரமங்கல யோகம் இருக்கு, அவருடைய திசையும் வருது. அப்ப அந்த சந்திரமங்கலத்துடைய யோக பலனை இந்த தனுசு லக்கணக்காரர்கள் முழுமையை அனுபவிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவர் அஷ்டமாதிபதி பலனையும் சேர்த்துதான் செய்வார் சந்திரன். அப்ப எட்டாம் இடத்து பலனும் நடக்கும், பன்னெண்டாம் இடத்து பலனும் நடக்கும். அப்ப சந்திரமங்கல யோகம் இந்த இந்த பலன்லாம் சொல்லியிருக்காங்களே, இப்ப இதெல்லாம் நடக்கலையேன்னு சொன்னா இந்த பலனும் சேர்த்து நடக்கும், அந்த பலன்ல குறைவுபடும். இப்ப துலா லக்கணம் எடுத்துக்குவோம். துலா லக்கணத்துக்கு குரு சந்திர யோகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். குரு பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, துலா லக்னத்துக்குடைய அதிபதி சுக்கிரன், குரு வந்து தேவகுரு, இவர் பார்த்தீங்கன்னா அசுரகுரு. இப்ப லக்ன ரீதியாகவும் அவர் லக்னத்தை ராசி லக்னத்துக்கு அதிபதிக்கும் அவர் பகை. அடுத்ததா அவர் ஆறாம் இடத்துக்கு அதிபதி, நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கும் அதிபதி குரு. அப்ப குருச்சந்திர யோகம் துலா லக்னத்துக்கு எப்படி பெருசா யோகத்தை செய்யும்? இந்த ஆறாம் இடம் நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் பலனையும் சேர்த்து தான் செய்யும் துலா லக்னத்துக்கு குரு குரு திசை. இப்ப பெருசா குருச்சந்திர யோகமா இருந்தா கூட நன்மைகளை அவர்களால் அனுபவிக்க முடியாது, அந்த தசாபுத்தி வந்தால் கூட.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா இப்போ மகர லக்னத்தை எடுத்துக்குவோம். மகர லக்னத்துக்கு புத ஆதித்ய யோகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது தெளிவான அறிவு நுட்பம், ஆராய்ச்சி அறிவு, இந்த மாதிரி பெரிய அறிவு சொல்ல சொல்லக்கூடிய நுட்பமான அறிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு யோகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ எட்டாம் இடத்த அதிபதி மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் எட்டாம் இடத்த அதிபதி. அப்ப அது அதோட இல்லை, சனிக்கு சூரியன் பகை. அப்ப லக்ன ரீதியாகவும் பகை, ஆதிபத்திய விசேஷமும் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி. அப்ப புத ஆதித்ய யோகம் மகர லக்னத்துக்கு எப்படி பெருசா யோகத்தை நற்பலனை செய்யும்? செய்யாது. அந்த அது போலத்தான் இந்த ஒரு யோகம் நமக்கு தசாபுத்தியில் வரும் பொழுது அதனுடைய பலன் நமக்கு முழுசா கிடைக்கலன்னா இதையும் ஆராய்ச்சி செய்யணும். அவரு லக்ன ரீதியா சுபரா. அதே போல பார்த்தீங்கன்னா ஏன்னா யோகங்கள் பொதுவாக சொல்லப்பட்டது. இப்ப லக் அது அவரவருடைய ஜாதகத்துல லக்ன ரீதியா அவர் சுபரா, ஆதிபத்திய விசேஷங்கள் அப்படி எப்படி இருக்கு, அதை அனுசரிச்சு தான் அதனுடைய பலன்கள் முழுமையான நற்பலன்கள் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நமக்கு முடிவு பண்ணணும். இப்ப தசாபுத்தி இருக்கு, அதாவது ஆதிபத்திய விசேஷமும் இருக்கு, அதே போல பார்த்தீங்கன்னா ஆஹ் ஆதிபத்திய விசேஷமும் இருக்கு, அவர் லக்ன ரீதியாகவும் சுபர் பாவி இல்லை அப்படின்னா அவர் முழு பலனா கொடுப்பார். அது மாதிரி இல்லாம ஆதிபத்திய விசேஷம் இல்லை, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா லக்ன லக்ன ரீதியா பாவர் அப்படின்னா நீங்க அந்த எந்த திசை நடக்குதோ, எந்த யோகத்தை சொல்லக்கூடிய திசை நடக்குதோ அந்த கிரகத்துடைய அதிதேவதை இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து மாசத்துக்கு ஒரு தடவையாவது விளக்கேற்றி வழிபாடு செய்யறது. அந்த தசா முடிகிற வரைக்கும் அது சம்பந்தமான நவக்கிரக கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் வழிபாடு செய்யறது. இது இப்போ சூரியன்னா பார்த்தீங்கன்னா சிவன், சந்திரன்னா பார்வதி, செவ்வானா முருகன், புதன்னா விஷ்ணு, சுக்கிரனா மகாலட்சுமி, சனினா யமன், அதாவது காலபைரவர் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு. அதே போல் ராகுனா துர்கா, காளி, கேதுனா விநாயகர். இந்த மாதிரி இவர்களோட அதிதேவதை வழிபாடு. நவக்கிரக கோயில் இருக்கு. சூரியனுக்கு சூரியனார் கோயில், சந்திரனுக்கு திங்களூர், செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரன் கோயில், புதனுக்கு திருவெண்காடு, சுக்கிரனுக்கு கஞ்சனூர், அதே போல சனிக்கு திருநள்ளாறு, ராகுக்கு திருநாகேஸ்வரம், கேதுக்கு கீழப்பெரும்பள்ளம். இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது அந்த யோகத்தை ஓரளவுக்கு நமக்கு பாசிட்டிவா மாற்றிக்கொள்ள முடியும். ஆக இதெல்லாம் கவனிச்சு அந்த யோகம் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரும் என்பதை ஆய்வு செய்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.